டெய்லி வந்து உங்க வீட்டு வாசல தட்டி நிப்போம் நாங்க. எல்லாத்துக்கும் நீங்க பதில் சொல்லி தான் ஆகணும், எங்கேயும் ஓட முடியாது. ஜே நியூஸ்ன்ற ஒரு மீடியாவில ஒரு தகவலை போட்டுருக்காங்க. இது வரைக்கும் நூத்தி இருபத்தி ஏழு பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்கு தமிழ்நாட்டுல ஒரே ஒரு மாசம் மட்டும்.
ஒரே மாசம், இந்த ஒரு வருஷத்துல கிடையாது, ஒரே ஒரு மாசத்துல
ஒரே ஒரு மாசத்துல ஒரே ஒரு மாசத்துல நூத்தி இருபத்தி ரெண்டு கொலைகள் தமிழ்நாடு முழுவதும் நடந்திருக்கு. திரு ரஜினி அவர்களும் திரு சத்யராஜ் அவர்களும் திரு ஓவியா அவர்களும் இதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். இதற்கு வந்து ட்வீட் போட்டே ஆக வேண்டும். ஆளும் கட்சியை நாங்கள் கண்டிக்கிறோம் அப்படின்னு நீங்க ஸ்டாலினை நாங்கள் கண்டிக்கிறோம் நீங்க பேசியே ஆகணும். இது நார்மலா நடக்கிறதோட நூறு மடங்கு அதிகமா இருக்குது. இதுக்கு நீங்க பதில் சொல்லியே ஆகணும். கூட்ட நெரிசல் இருந்தது நாற்பத்தி ஒரு பேர்கள். இங்க கொலையும் பாலியல் வன்கொடுமையும் சேர்த்தாலே
நூத்தி இருபத்தி ரெண்டு நூத்தி இருபத்தி ஏழு எங்கேயோ போகுது.
நூ இருநூத்தி ஐம்பதா இருநூத்தி ஐம்பது கிட்ட போயிட்டு இருக்குது. இதுக்கு யார் பதில் சொல்லுவா?
இல்ல இதெல்லாம் உயிர் கிடையாது உங்களுக்கு. அதாவது இவங்களுக்கு எந்த உயிரை பயன்படுத்தணுமோ அந்த உயிரை பயன்படுத்திப்பாங்க.
தமிழ்நாடு காவல்துறை திருவண்ணாமலையில் நடந்திருக்கு இந்த நிகழ்ச்சி. கூட்டிட்டு போயிட்டு ஒரு ஆள் இல்லாத ஒரு ஒரு புதர் பகுதியில வச்சு அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டு ஒருத்தவன் பண்ணிட்டு இன்னொரு காவல் அதிகாரியும் போன் பண்ணி வர வச்சு அந் அவனும் பாலியல் வன்கொடுமை செய்யறான். ஓகேங்களா? இது திருவண்ணாமலையில் நடக்குது. இதுக்கெல்லாம் உங்க மனசு பதறாதியா?
இதை பத்தி வந்து இதை பத்தி மனசு யாருக்கும் பதறல, இதை பத்தி யாரும் கண்ணீர் சிந்தல.
ஆஹ் உங்க பொண்டாட்டி இதுக்கு ஒரு வீடியோ போட சொல்லுங்க ரஜினி சார். இதுக்கு உங்க பொண்டாட்டி ஒரு வீடியோ போட சொல்லுங்க உட்காந்து பேசி.
ம் இல்ல அவங்க ஒய்ஃப்லாம் யாருமே இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
ஆமா சார், உங்களுக்கும் ரெண்டு பொண்ணு இருக்குது, அதை யோசிச்சு பார்த்து பேசுங்க. அந்த லாரியில போன ரெண்டு பொண்ணுங்க லிஃப்ட் கேட்டு போயிருக்கிறாங்க. ஏதோ வியாபாரி வியாபாரத்துக்கு வந்த பெண்கள் அவங்க. ஆஹ் என்ன கொடுமை நடந்துருக்கு காவல்துறையினால, என்ன கொடுமை நடந்துகிட்டு இருக்குது.
காவல்துறை தான் பாதுகாப்பு கொடுக்கணுமே, அவங்களே இந்த மாதிரி பண்ணாங்கன்னா அப்புறம் எப்படி நாட்டு பெண்கள்?
இப்ப இந்த இருபத்தி ரெண்டு இந்த இருபத்தி ரெண்டு கொலைகளுக்கும் இருபத்தி ஏழு பாலியல் வன்கொடுமைக்கும் காவல்துறை தான் பொறுப்பு. காவல்துறையை பார்த்து நம்ம எப்படி கேள்வி கேட்க முடியும்? அவனே இன்னைக்கு பாலியல் வன்கொடுமை செய்யறான். ஒரு இதெல்லாம் பத்தி கேள்வி கேட்க மாட்டீங்களா? இதெல்லாம் பத்தி சீன் துப்புங்களா சத்யராஜ் சார்? துப்புங்க. உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்காங்கல்ல, துப்புங்க. காவல்துறை பொறுப்பா இருக்கிற மு க ஸ்டாலின் அவர்கள் தானே பொறுப்பு. இதை கேளுங்களா, முடிஞ்ச ஆண்மை இருந்தா கேளுங்களா.
இல்ல இந்த கரூர் சம்பவம் மட்டும் இல்லைன்னா இந்த நூத்தி இருபத்தி ஏழு பாலியல் வன்கொடுமை வந்து ஒரே மாசத்துல எப்படி நடந்தது, இதை பத்தி ஏன் விஜய் பேசல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்திருப்பாங்க எல்லாருமே.
ம் இதை வந்து அடுத்த மீட்டிங்ல விஜய் அவர்கள் பேசியிருப்பாருங்க. விஜய் அவர்கள் பேசினாதான் அந்த விஷயம் தமிழ்நாடு முழுக்க தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து அநியாயத்தோட உச்சம். இதெல்லாம் வந்து நான் இவர் இவர் பண்ண தப்பு பண்ணாதான் நான் கேட்பேன், இவர் பண்ணா நான் கேட்க மாட்டேன்னா.